அட வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
வெட்டி இந்த சாமியெல்லாம் கண்டெடுத்து இந்த சாமி கோயிலை கட்டி இந்த சாமியெல்லாம் இன்ன வரைக்கும் தத்துரூபமா இருக்கா? சாமி இருக்கா? ஏன்னா நாட்டுல மனுஷங்களுக்கு செய்வனை வச்சு அப்ப சாமியை கட்டுறதுக்கு செய்வனை வைக்கிறாங்க. எங்க கலைஞர் காளிமுனியாவே கட்டிவிட்டாங்க, மணியை கட்டிவிட்டாங்க, சாமியை சொல்லிவிட்டேன். என்னன்னா ஒரு ஊரு சிறப்பா இருக்கு அப்படின்னா அங்கே பார்ப்பாங்களாம். இப்ப சத்திரப்பட்டி எப்படி சிறப்பா இருக்கு? ஏ அங்கே சாமி துடியா இருக்குப்பா, அந்த சாமியை கட்டணும்டான்றேன். பாத்தீங்களா? ஆனா தெய்வம் விடாது. முன்னோர்கள் மனதார கண்ணீர் சிந்தி ஆத்தாக்கள்லாம் நம்மளை வளர்க்கப்பட்ட பாடு பெரும்பாடு. அப்படி ஆண்ட தெய்வம் எல்லாம் இன்னும் இருக்கா? இங்க துடியா இருக்கா? அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு நான் கூப்பிட்ட உரலுக்கு அந்த ஊத்தாங்கரையை விட்டு 600 வருஷம் கலிச்சேரி காளிமுனி ஐயா 600 வருஷம் 15 ஏக்கர்ல சீமக்கரு உடமரந்தான் படுக்க கூப்பிட்ட உரலுக்கு ஓடி ஓடி வரும். நீங்க 500 அடி 1000 அடிலாம் இன்னைக்கு மதுரைக்குள்ள போர் போடுறீங்க. இன்ன வரைக்கும் அந்த அதிசயம் நடந்துகிட்டு இருக்கு. எங்க ஊர்ல 3 அடி ஊத்துது நீ இன்னும் வத்தல. சமீபத்துல கூட வீடியோ போட்டிருந்தேன் நான் கலிச்சேரி காளிமுனியாவை. இங்கே சத்திரப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த மருதாயம்மன், அந்த கருப்பசாமி, அந்த வீரணஞ்சாமி, அந்த பட்டவர் சாமி எல்லாம் இங்க தத்துருவமா இப்ப வருதான். நான் கூப்பிட்டா சாமி வரும் வரும். எக்கோய் ஹலோ, ஏன்னா இந்த கலிகாலத்துல எக்கோ இல்லைன்ற? எக்கோ இல்லையா? நீ மைசெட்ல இருக்கியா? எங்க இருக்க? ஹலோ, நல்ல வாலிம.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. ஏன் புள்ளாத வெட்டுடையா காளியம்மா, நீ இருக்கிற சிவகங்கை நன்னாடு. நார மறக்காத நர நர பறக்க முடியலப்பு. உனக்கு ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்லடா, 48 மடப்பாஜானா, 48 மடையாண்ட ராமநாட்டு கருப்பு. உன் கலுங்கு புடுங்கி போகுதப்பு. இன்னைக்கு 48 மடையில பறக்குதுடா செங்குதிரை. உன் 48 மடைய விட்டு கொஞ்ச நேரம் இந்த சத்திரப்பட்டி கிராமத்துல எந்திரி
ஓடி வர கருப்பா.
அடந்த முடி அழகாய அழகு மேமதுரே.
என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கணும். பம்ப நிறைச்சவே என்ன போல பாடகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனிட்டா நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. ஆதி ஒரு காலம் இந்த சத்திரப்பட்டில எங்க ஐயாக்க உள்ள காலத்துல குடிக்க ஊரல் இல்லே, இங்க குடிக்க கஞ்சி இல்ல, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை இன்னும் அம்மாண்டு போயிரும். 12 வருஷம் பாராமலை இல்லே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், சத்திரப்பட்டியில எப்படி நான் வாரிசு வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே.
கருப்பா
அப்ப கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊர்ல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில சத்திரப்பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இந்த சத்திரப்பட்டியில இருக்கிற தெய்வத்துக்கு இன்னும் வீரம் பத்தலே. என் வீரபத்ரசாமி என் மருதாயி அம்மே கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி.
இறக்கவில்லையா கருப்பா?
சத்திரப்பட்டி சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய. அப்ப கணத்த வர ஏத்தி என் காலி வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா. வாசனை திரவியம் அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவன் தேரு முட்டி விதிக்கும். அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு அங்க கோட்டு உருமாளுக்கு என் கருப்பனுக்கு நம்ம கிழவன் கோரி பாளைய ரோட்டுக்கும் பூப்பாரம் தானேத்தி ரெண்டு புள்ள மாடு ரெண்டு ஒட்டி ஒத்த கடை வழியினி வரையில பூ அடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அந்த சத்திரப்பட்டி கருப்பனை காணாமுடா. அப்ப தட்டுடா மாட்டா போவாட்டா, எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா. கலிசரி நல்ல கம்மாயா, உனக்கு கலிசரி நல்ல கம்மாயா, அந்த ஊத்தாங்கரையா உடமரம் தான் படுக்க கலிசட்டா என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்ச என் கலிசரி காளி முனி ஐயா, கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு இந்த சத்திரப்பட்டில நான் இருக்கிறேன் என்று சொல்லி எந்திரி.
வாடகை
1000 பாட்டுல சாராயம் எப்பயும் பாண்டி முனிக்கு அடினாக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா?
3000 பாட்டுல சாராயம் என் சீமானுக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு சத்திரவட்டில சுருட்டு வாட அடிக்குதப்பு,
ஓடி வாடா.
இன்னைக்கு உடம்பெல்லாம் சந்தானா ஊதுவத்தி வாடையில கிளம்புதுடா. 18ஆம் படிட்டா 18ஆம் படி பெரிய கரும்பு, நீ கொஞ்ச நேரம் சத்திரப்பட்டில ஓடோடி வந்துறங்கு. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடோ வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடோ வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடோ நொண்டி சாமிடா விச்சருவா உனக்கு விச்சருவா. வாரா
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடோ வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
ஆளுயர புடியருவா சாமி புடியருவா, அசந்தாடோ வீச்சருவா. நீ வராம உன் தொட்டி பிள்ளைய ஏமாதிக்க விட போறதா? அழகு மாமே மண்ணக்காடு கருப்பே மண்ணக்காடு, நீ ஆர்ப்பரிக்கும் நீ நாடு கருப்பேன் நாடு.
அழகு மலை இலக்காடு இலக்காடு, ஆண்டு கொண்ட கீழாடா கருப்பே கீழாட.
காலுக்குத்தான் சலங்கையத்தான் கருப்பேன் சலங்கையத்தான், எடமணிய மேமாத்து கருப்பேன் மேமாத்து.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு, ஓடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வரான் தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கண்ணழக
மலையாள மாமதுர கல்லழக
சிலையாக எந்த முன்னே சீரி பாகிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு, வாராண்டா எங்க கருப்பு.
பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை கருப்பே அழகு மலை வணக்காடு.
மலையாள கருப்பே மலையாள பேரு கொண்ட அழகர் மலை கருப்பே அழகர் மலை.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு. அட வந்தாண்டா எங்க கருப்பு, வரான் தந்தாண்டா தங்க கருப்பு.
அப்படியே எல்லாரும் அமைதியாக உட்காரும்படி கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அமைதியாக இருந்து நாடகத்தை ரசிக்கும்படி சத்திரப்பட்டி கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாரும் அமைதியா உட்காருங்க. பின்னாடி சைடில் நிக்கிறவங்க நல்லா பின்னாடி இடம் கிடக்குங்க, முன்னாடி போங்க. அப்படியே அப்புறம் பாதை மறைச்சு நிக்கிறீங்க.
2 வருஷம் சொன்னாலும் போக மாட்டேன்.
எல்லாரும் அமைதியா உட்காந்து பாருங்க. அப்படியே.
இந்த ஒன்றும் கிடையாது. நான் டான்ஸை கையை பிடிச்சி லவ் பண்றேன்னு சொன்ன உடனே வயசுக்காரு கொலையா ஊத்துருவாப்புல, இது கொட்டாயெல்லாம் பிடிச்சிருவாங்க. பாரு என்ன நடக்குது மட்டும் பாரு. ஓ, என்ன ஒரு கொண்டமான்படி. ஓ, அந்த லட்சணத்துல எழுதியிருக்க. கொண்டமான்பட்டி எஸ்பி பந்தல் அமைப்பாளர் மலச்சாமி சார்பாக 101. இப்ப நீ வீட்டுக்கு போலாம். எவ்வளவு நேரம் தண்ணியை போட்டு சொல்லிக்கிட்டே இருப்ப. ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை. மேடைக்கு ஒரு பெண் நடனமங்கையா வந்தா எல்லா லட்சணமும் புரிந்து அப்படி நிக்கணும். அப்பதான் பாப்பவங்களுக்கு ஒரு கண்ணுக்கு இருக்கும். சில ஊரெல்லாம் அமையாம 2 உள்ள பத்தவன் 3 உள்ள பத்தவன் போல கூட்டு போயிடுறேன். புருஷன் வேற தொட்டி ஆடிக்கிட்டு இங்க வந்து நின்றுக்கிறேன். நான் கட்டி பிடிக்கும் போது லேசா மீசியை திருகிறேன். கிரு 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 MKR கட்டி பிடிக்கிறியா, வெளியே வா, அவனை புழக்கிறேன். நான் என்ன செய்ய?
என்ன
இடையில வந்து டொனேஷன் கொடுக்குறவங்க அதுக்கு ஒரு டைம் தரோம், இப்போ கொடுங்க. இப்போ இடையிடையே கொடுக்காதீங்க. நாடகம் நல்லபடியாக நடக்கணும். எல்லாரும் அமைதியாக இருந்து பாருங்க. கிராமத்து சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு செய்து அம்பளிப்பு கொடுக்க வேணாம். ஒரு டைம் சொல்லுவோம், நாளைக்கு 1 மணிக்கு இங்க நான் எல்லாரும் வந்து. ஏன்னா கமிட்டியில சொல்லி கொடுங்க. அப்போ நீங்க வாட்டி சொல்லிட்டு போயிட்டீங்க, டீசல் விலையெல்லாம் ஏத்திட்டாங்க. ஸ்விஃப்ட் டீசல் தான் வச்சிருக்கேன், 18 தாண்டு. என் டிரைவர் வேற போய் பாருங்க, போன மாதிரியே கிடப்பேன். முறிய போவேன் என்னன்னு. அதுல உள்ள மருதமணி ஒத்த கட்டு டொரி முண்டை அவன். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, சிரிப்பு அழகி, ஒரு தேவதை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படித்தான் ஒரு பிள்ளைய போடணும். அப்படியே நான் போட்டு பிணையுவேன், அந்த பிள்ளைய தடவுவேன். நீங்க பூரா நீர் கசிவோட வீட்டுக்கு போக வேண்டியதே, அவ்வளவுதான். வேற நீங்க தொட்டீங்கன்னா 1 லட்ச ரூபா அவதாரம் போடுவேன். புதுக்கோட்டையை சேர்ந்த எனது அன்பு அத்த மகள் சிரிப்பழகி ஜெயபிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமி.
அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமு தந்தா. அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமு தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசையை அடக்க முடியல, ஆசையை அடக்க முடியல. அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமு தந்தா.
யாரு உடம்புல?
உங்க உடம்புலண்ணே
உடம்புல கொடுத்தா வர்ற தீபாவளி வந்துருமாடா. கொஞ்சம் சுமுண்டு முடியே தண்டி போடா. உனக்கு நினப்பு வந்துச்சுன்னா நொபத்தா சுடுகாட்டுல வருது கிடப்பா. போய் நல்லா எலும்பா சலிச்சுட்டு நெஞ்செலும்பு இருக்கும், சூம்பிட்டு பாடு.
ரொம்ப பெருமையா இருக்கு.
நன்றி ப்ரோ. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக வந்திருக்கேன். எனது அன்பு அண்ணே, காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டனர். மருதமணி ரசிகர்லாம் கைதட்டுங்க. அவன் ஏற்கனவே என்னையே சொல்றேன், ராதா நீ பின்னாடி கார்ல வந்து உட்கார்றான்றேன். ஏனே தூக்கி தூக்கி அடிக்குதுடா, ஏசி வர மாட்டேங்குது. அது காலை நீட்டுறேன், இங்க கப்ப காலை வளைச்சுக்கிட்டு இங்க நீட்டுறேன் என் சீட்டுக்கு. இப்ப நீங்க கைதட்டி உசுப்பேத்தி விட்டியே, நாளைக்கு தனி வண்டியில தான் வருவோம்ன்றேன், அடுத்த வருஷம் ஹெலிகாப்டர் தான் வருவோம்ன்றேன். ஒரு கலைஞனை வளர்த்து விட்டு இந்த மக்கள்கிட்ட பேர் வாங்க விடுவதே என்னுடைய லட்சியம். யாரை வேணாலும் வளர்த்து விடுவேன். நல்லா இரு, உன் குடும்பத்தை காப்பாத்து, நீ நல்லா இருயா. இந்த பிறவியில இருக்க வரைக்கும் எங்க வாத்தியார் சொன்னது, நீ கற்ற கலையே மத்தவங்களும் சொல்லி கொடுறா, எல்லாரும் நல்லா இருக்கும்டா. அதே உண்மை, நீங்க எல்லாருமே நல்லா இருக்கும்.
நான் வந்து சாதாரண ஒரு பூக்கடையை சேர்ந்தவன் தான். ஒரு தெருவில் பூ கட்டி வித்து பொழைச்சிக்கிட்டு இருந்தேன். அண்ணன்ட்ட என்னோட கஷ்டத்தை சொன்னேன். யாருக்குமே எனக்கு தெரியாது. இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன்னா அண்ணன் ராதாண்ணன் தான் காரணம். எல்லாத்துக்கும் ராதாண்ணன் தான். என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். ஒரு தெருவில் பூ கட்டி தான் வந்து பொழைச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த அளவுக்கு நான் நாடகத்துக்கு வரேன்னா அண்ணன் ராதாண்ணன் தான் காரணம். என்னோட குடும்பம் அண்ணனுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
கண்ணை கலங்க வச்சுட்டேன். வாழ்த்து நல்லா. இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது தமிழரசி ரேடியோ சத்திரப்பட்டி. எப்ப கலட்டுவேன்?
ஆதவன்.